நரம்பு வலி, நரம்பு பலகீனம், சயாட்டிகா, நரம்பு சம்பந்தமான பிளாக்கேஜஸ், ஹார்ட் ப்ராப்ளம்ஸ், அது மட்டும் இல்லாம வேரிகோஸ் வெயின், இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே சரி பண்றதுக்கு இன்னைக்கு ஒரு சூப்பரான ரெமடியை பார்க்க போறோம். இந்த மாதிரி இந்த டீயை தயார் பண்ணி வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்துக்கிட்டாலே போதும், நரம்பு சம்பந்தமான பிளாக்கேஜஸ் எளிதா நீக்கிடலாம். இந்த ரெமடிக்காக ஒரு ஸ்பூன் சோம்பு மட்டும் பயன்படுத்த போறோம். அதே மாதிரி தான் தனியாவையும் ஒரு ஸ்பூன் மட்டும் பயன்படுத்தினாலே போதும். இப்போ நம்ம ஒரு சின்னதா ஒரு பேன் எடுத்துக்கலாம். சீரகத்தை ஒரு ஸ்பூனையும் தனியாவை ஒரு ஸ்பூனையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கலர் லைட்டா மாறுற வரைய வறுத்தாலே போதும். ஒரு பேன் எடுத்துக்கிட்டு அதுல ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணியை எடுத்துக்கோங்க. இதுல நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருக்கோம் இல்லையா சோம்பு மற்றும் தனியா, அத இந்த தண்ணியில சேர்த்துடலாம். இந்த தண்ணிய நம்ம ஒரு பத்து நிமிஷத்துக்கு பாலை எப்படி காய்ச்சுவோமோ அதே மாதிரியே காய்ச்சணும். நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி ஊத்திருக்கோம் இல்லையா, அரை கிளாஸா வத்துற வரைக்கும் வச்சிருந்தாலே போதும். அதுக்கப்புறமா இதை வடிகட்டி எடுத்துடலாம். இந்த ட்ரிங்க வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்துக்கோங்க. ரத்த நாளங்கள், அந்த நாளங்கள்ல இருக்கிற கொழுப்புகளை நீக்கிறதோட நரம்புகள்ல இருக்கிற கெட்ட கொழுப்பை நீக்கிறதுக்கு இந்த டீ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் பேருக்கு டிஸ்க் விலகி போறது, சயாட்டிக்கா வலி வர்றது, அதே மாதிரி வெரிகோஸ் வெயின், இது எல்லாத்தையுமே சரி பண்றதுக்கு இந்த டீ ரொம்ப நல்லா யூஸ் ஆகுது. வாரத்துக்கு ஒரு தடவை பயன்படுத்தினாலே நரம்புல இருக்கிற பிளாக்கேஜஸ் முழுவதுமா சரியாகுது.